மதுரை கேப்புதூரில் அதிமுக மக்களவை தொகுதி தேர்தல் அலுவலகத்தை கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு திறந்து வைத்தார். அதன் பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேசிய ஜனநாயக கூட்டணி என சொல்வதற்கு பதிலாக தேசிய முற்போக்கு கூட்டணி என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அமைச்சர் செல்லூர் ராஜு, மதுரை மக்களவை தொகுதியில் அதிமுக வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ள ராஜ் சத்தியன் வெற்றி பெற்று மக்களுக்கு நல்லது செய்வார் என தெரிவித்தார்.
வெற்றி கூட்டணியாக இருக்கின்ற தேசிய முற்போக்கு கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் அருமை தம்பி ராஜ் சத்யனுக்கு மாபெரும் வெற்றியை தருகின்ற வகையில் அலுவலக தரப்பு மூலமாக நிச்சயமாக அந்த மக்களுக்கு நல்லதை நம்முடைய வேட்பாளர் அவங்க நினைக்கின்ற அவங்க எண்ணுகின்ற எண்ணங்களை எல்லாம் ஈடேற்றுகின்ற வேட்பாளராக நம்ம ராஜ் சத்யன் இருப்பார், திகழ்வார், வெற்றி பெறுவார், நாடாளுமன்றம் செல்வார் என்று அனைவர் சார்பாக வாழ்த்தி.